நம்மில் பல பேருக்கு புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரனை பற்றி தெரியும். டி ஆர் ராமச்சந்திரன் பற்றி தெரியுமா? ஆரம்ப கால தமிழ் சினிமாவில் ஒரு தலைசிறந்த காமெடி நடிகராக திகழ்ந்தவர்தான் டி ஆர் ராமச்சந்திரன். எண்பத்தி ஐந்து வருடங்களை கடந்த பின்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு டி ஆர் ராமச்சந்திரன் நடித்த சபாபதி திரைப்படம் இன்றும் ஒரு சிறந்த நகைச்சுவை திரைப்படமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. கரூரை பூர்வீகமாக கொண்ட டி ஆர் ராமச்சந்திரன் தனது சிறு வயதிலேயே தாயை இழந்து பள்ளி படிப்பின் மீது நாட்டமில்லாமல் நாடகத்துறையில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆரம்ப காலகட்டங்களில் பல நாடகங்களில் நடித்து வந்தவர் நாடகம் வழியாக திரைத்துறையிலும் நுழைந்தார். இருபத்தி ஐந்து படங்களில் கதாநாயகனாகவும் பின்னர் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் முப்பது ஆண்டுகாலம் திரைத்துறையில் ஜொலித்தவர். வித்தியாசமான உடல் மொழியாலும் நகைச்சுவை பேச்சு திறனாலும் அப்பாவியான முகபாவத்தாலும் அன்றைய ரசிகர்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்த டி ஆர் ராமச்சந்திரன் திரைப்படங்களிலிருந்து ஓய்வு பெற்ற பின் அமெரிக்காவில் தன் மகள்கள் ஜெயந்தி, வசந்தி ஆகியோருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதய அறுவை சிகிச்சையின் போது தனது எழுபத்தி ஐந்து வயதில் இந்த மண்ணுலகை விட்டு காலமானார் டி ஆர் ராமச்சந்திரன்.